Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் தளிகை பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று தேவைப்படுறது. அஹ் எங்க அப்பாவோட கத்தீட்டர் வந்துட்டு எவ்ரி ஒரு டூ த்ரீ டேஸ் ஒன்ஸ் அது லீக் ஸ்டார்ட் ஆயிடுறது. எங்க மச்சனார்கிட்டையும் கேட்டிருக்கேன். அவரும் சில மெடிக்கலி சில சஜஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. அஹ் அது இல்லாம ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி எங்க அப்பாவோட ரொட்டீன்லாம் நான் கத்தீட்டர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரொட்டீன் போட்டிருந்தேன். அப்ப சில பேர் வந்து எக்ஸ்டர்னலா ஒரு கத்தீட்டர் ஒன்று இருக்கு. ஸோ அது நிறைய பேருக்கு அது தெரியும். ஸோ அதை கூட நான் நேத்திக்கு வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இவர் என்ன பண்றாரு, அந்த காலால அந்த கத்தீட்டரை உதச்சி உதச்சி எழுந்துக்கிறச்ச உட்கார்றச்செல்லாம் ஒரு மாதிரி பண்ணி அதை டிஸ்டர்ப் பண்றதுனால அது ஆறுதா, அப்படி இல்லைன்னா அது வேற மாதிரி பிரச்சனையாருதான்றது எனக்கு தெரியல. ஸோ நான் மெடிக்கலாவும் போய் ஒரு இது சொ- எங்க மச்சினர் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இது இல்லாமல் வே- வேற ஏதாவது நல்ல ஆப்ஷன்ஸ் யாராவது இருக்கா? Because நிறைய பேர் அஹ், நிறைய பெரியவாளெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ யாருக்காவது ஏதாவது ஐடியா இருந்தால் தயவு செய்து சஜஷன் கொடுங்க. So two days three days once கத்திட்டு இருக்கு பேமெண்ட்டு, நர்ஸ் கூப்பிடுறது எல்லாமே ரொம்ப எஃபர்ட்டா இருக்கு. தென் இந்த மழையிலையும் குளிர்லையும் துணியை துவைச்சு போட்டு மாற முடியல, என்னால ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கா என்னன்றது சொல்லுங்க. ஆஹ் வேற மாதிரி ஏதாவது பண்ணலாமா, இல்லைன்னா இதான் ஆப்ஷனா என்னன்றது தெரியல. ஸோ யாராவது ஏதாவது இருந்தால் சஜஷன் சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு உண்டான தலிகைக்கு போகலாம். உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த ஹைப் பண்ற நிறைய பேர் thank you so much. அந்த ஹைப்பில் வர பாயிண்ட்னால என்ன ஆகும், என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு சஜஷன்ல போகும். எப்படி லைக் கமெண்ட்லாம் பண்ணாக்கா இந்த வீடியோக்கு ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லி யூடியூபோட அல்கிரதம் இன்னும் நாலு பேருக்கு அது சஜஷன்ல கொடுக்குமோ, ஹைப்பும் அதே மாதிரி தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஹைப் வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ என்னுடைய வீடியோவை நாலு பேருக்கு சஜஷன்ல கொடுக்கும். ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப thanks, நீங்கள் அழகாக போடுறீங்க கமெண்ட்ல. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ.
இன்றைக்கி உண்டான தளிகைக்கு எடுத்து வச்சுட்டுருக்கிற ஐட்டங்கள்லாம் இதுதான். ஸோ இதை வச்சு இன்றைக்கி என்ன தளிகை பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். தளிகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் இதை வந்து நேற்றுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் என்னமோ டீலில் வாங்கினேன். இது சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இப்போல்லாம் ரொம்ப நெய் விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து பியோர் கவு கீன்னு போட்டிருந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். அதுவே சிக்ஸ் ஃபார்ட்டி டூ ருபீஸ் போட்டிருந்தது. அதான் சொல்கிறேனே, இப்போ ஆயிரம் ரூபான்றது வந்து ஒரு ஒரு முன்னாடி பத்து ரூபா எப்படி சொல்லுவோம், நூறுரூவா சொல்லியிருந்தோம், ஐநூறுரூவா சொல்லியிருந்தோம். இப்போ ஆயிரம் ரூபான்றது ஜஸ்ட் லைக் தட்டாக போயிடுத்து. ஸோ இப்போ நெய்யெல்லாம் ஒரு கிலோ கிட்டத்தட்ட nine fifty, thousand nine hundred, eight fifty ரேஞ்சில் விற்கிறது. ஸோ இது வந்து ஒரு கிலோ வந்து ஆஃபரில் சிக்ஸ் ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு நேற்றுக்கு வாங்கினேன். அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் இல்லை, சும்மா காமிச்சேன்.
ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை வேக போட்டுடலாம். ஸோ ஒரு அஞ்சாறு சவுண்டு விட்டு எடுத்துப்போம். புளியை நனைச்சி வச்சுன்ட்டேன். ஒரு தேர்ட்டி செகண்ட் புளியை மைக்ரோவேவில் வச்சுட்டேன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம், சக்கையாக வந்துடும். வானொலியில் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காவும் கொண்டக்கடலையும் போட்டு ஒரு கூட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு புளி நனைச்சி வச்சுட்டுருக்கேன். வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு தனியா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், அதுக்கப்புறமா தேங்காய், எள், உப்பு, கருவேப்பிலை, வத்த மிளகா. க கத்திரிக்காய் வந்து வாங்கினதில் பாதி போர்ஷனை வந்து கூட்டுக்கு எடுத்துட்டுருக்கேன். ஒரு நாள் கத்திரிக்காய் சாதம் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை குக்கரில் போட்டு வச்சது நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ வறுத்து அரைச்சிக்கிறதுக்கு சாமான்கள் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிடலாம். தனியா, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பாதி செவந்திருக்கு. அப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் வத்த மிளகா, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். நான் பேடிகை சில்லி, குட்டூர் சில்லி ரெண்டும் போட்டுருக்கேன். கலர் ப்ளஸ் காரம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து. இப்போ நம்ம தேங்காயை ஆட் பண்ணிடலாம். Anything is good. ட்ரையும் போட்டுக்கலாம், ஃப்ரெஷ்ஷும் போட்டுக்கலாம். ரோஸ்டட் எள்ளு இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். இது ஒரு மின் ஒரு நிமிஷம் கழித்து இதை நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். கல் உப்புன்றதுனால இதையும் போட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ விழுதாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ கூட்டு பண்ண வேண்டியதான். ஸோ இப்போ வானொலியில் எண்ணெயை குத்தி கடுகு ஜீரகம் பொரியட்டும். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பண்ணலாம். இப்போ கடுகு ஜீரகம் பொரிய ஆரம்பிச்சுடுத்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி காத்தால் எழுந்துட்ட உடனேயே நான் வந்து கொஞ்சம் ரொம்ப எங்கள் ஆற்றுக்கார்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ஐயோ நிவியோட அது வந்து அந்த எரிஞ்சதுக்கு நடுவில் அவள் பேக்கில் ஏதாவது மிராக்கிளாக சர்டிஃபிகேட் கிடச்சிடுத்துனா நல்லாயிருக்கும், ஏதேதோ நிறைய ஆற்றுல நடக்கிற விஷயங்கள், பெருமாள் இதை பண்ணி கொடுத்தா பரவாயில்ல, அதை பண்ணி கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருந்தேன்னா, அப்போ எங்கள் ஆற்றுக்காரர் சொன்னார், எப்பயுமே வந்து நீ டிமாண்ட் பண்ணாத, பெருமாள் கிட்ட வேண்டிக்கோ, எனக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறியோ அதை கொடு பெருமாளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ. எங்கள் ஆத்துக்காரர் எப்பயுமே அது அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுற ஒரு பர்சன். நான் வந்து லிஸ்ட்டு கொடுப்பேன், ஏன் நேச்சர் அதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அது மாதிரி இருக்கச்ச அது அது சொல்லச்ச எனக்கு ஒரு கதை ஒன்று இன்ஸ்டாவில் பார்த்தது ஞாபகத்துக்கு வந்தது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு. வந்து ஒரு மூணு பெரிய மரங்கள் இருந்துதான். அந்த மரத்தில் வந்து மூணும் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி தான் நான் ராஜாவோட போகிற கப்பல் ஆகணும். அதே போல் இன்னொரு மரம் சொல்லித்தான் ராஜாவுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைய போடுற தொட்டிலாக போகணும் அப்படின்னு தான். இன்னொரு மரம் சொல்லித்தான் ராணி வைக்கக்கூடிய நகை புடவைகள்லாம் வைக்கக்கூட பீரோவாக ஆகணும் நான் அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். மறுநாள் காத்தால வந்து அந்த இவன் உட்கட்டர் வந்து அந்த மரத்தெல்லாம் வந்து வெட்டி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிருக்கான். அப்போ அவன் பையன்கிட்ட சொன்னாப்லையா, நம்ம வந்து இதை பக்கத்து ஊரில் கொண்டு போய் விற்றுட்டு வந்தால் நல்ல காசு கிடைக்கும். ஸோ அதை எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து ஒரு போட்டு பண்ணலான்னு சொல்லி ஒரு போட் பண்ணாராம். அப்போ அந்த மாட்டு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால அந்த உட்கட்டர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு தொட்டில் பண்ணி கொடுத்துருக்கார் மாட்டு பொண்ணுக்கு. உடனே ஒய்ஃப் கோவப்பட்டிருக்கா, எப்படி நீங்கள் வந்து அவளுக்கு மட்டும் பண்ணி கொடுத்தால் எனக்கு வந்து பீரோ எவ்வளோ நாளாக கேட்குறேன். ஸோ உடனே அந்த இவர் வந்து பெரியவர் வந்து ஒரு பீரோவை மரத்தில் பண்ணி ஒய்ஃப்க்கு கொடுத்துட்டார். ஸோ இப்போ வந்து இது வெந்திருக்கு. இதை நான் வடிகட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். மேக்ஸிமம் தண்ணி வடிகட்டிட்டே இது உப்பு போட்டு வேக வச்சேன். ஸோ பார்த்து இதுக்குண்டான உப்பு அரைக்கிறதுல போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் பார்த்து போட்டுக்கலாம். இது வதங்கணும். ஸோ இப்போ என்ன ஆகிடுத்து, ஒரு போட் ரெடி ஆகிடுத்து, தொட்டில் ரெடி ஆகிடுத்து. இது எல்லாமே உட்கட்டரோட வீட்டில் நடந்தது தான். அப்போ திடீர்னு அன்றைக்கி ராத்திரி வாசலில் யாரோ தட்டுற சத்தம் கேட்கறது பார்த்தா ராஜா என்ன பண்ணுறார், அவளுடைய ஃபேமிலியோட குழந்தைய தூக்கிண்டு படை பலத்தோட வந்து நிற்கிறார். இந்த மாதிரி எதிரிகள் வந்து போராட வந்திருக்கா, அதனால் நான் வந்து இன்னைக்கு ராத்திரி என் ஒய்ஃபையும் என் குழந்தையும் உன் வீட்டில் விட்டுட்டு நான் பக்கத்து ஊர் நாட்டில் போய் நான் ஹெல்ப் கேட்க போகிறேன் அப்படின்றாரு. ஸோ ஓகேன்னு சொல்லி கூப்பிட்டு ராஜாவோட குழந்தைய தொட்டியில் விடுறா. ராணியோட நகைகள் புடவை அதெல்லாம் கழட்டி அந்த பீரோக்குள்ளே வச்சுட்டு மாற்றிக்கிறா ட்ரெஸ்ஸை. அதுக்கப்புறமா அந்த ராஜா கிளம்பி பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கு அவள் பண்ண போட்டை கொடுக்குறார். ஸோ ராஜா வந்து அந்த போட்டில் போகிறார். ஸோ இந்த மரங்கள் சொன்ன மாதிரியே வந்து போட்டு பொட்டி எல்லாமே ராஜாவோட ஃபேமிலி யூஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. ஆனால் அதுங்க மேனிஃபெஸ்ட் பண்ண மாதிரியே கடவுள் கொடுத்துட்றாரு. ஆனால் எப்படி கொடுத்தாருன்றது இருக்குது இல்லையா? இதுங்க வேண்டிக்கிறச்சு என்ன பண்ணியிருக்கணும், நான் ராஜா வீட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்காம இதெல்லாம் வைக்கிற மாதிரி நடக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டினதுனால கடவுள் எப்படி வேண்டினாலும் நமக்கு கொடுத்துட்றார். ஆனால் கடவுள் கையிலேயே கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எது பெஸ்ட்டோ அவர் கொடுப்பார். ஸோ அதுங்க என்ன வேண்டித்தோ கொடுத்தாரே தவிர ஒரு ஒரு தடவை நடக்கிற மாதிரி நடந்ததே தவிர பர்மனெண்ட்டாக ராஜா அரண்மனையில் போய் இருக்கிற மாதிரி அது நடக்கலை. ஸோ அதனால் எப்பயுமே நம்ம வந்து கடவுள் கையில் நீங்கள் எனக்கு என்ன பெட்டர்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுங்கன்னு சொல்லி வேண்டிண்டாக்கா நமக்கு பெஸ்ட்டை கொடுப்பார். அதுதான் உண்மை. ஸோ இந்த கதை வந்து எனக்கு சட்டு ஞாபகம் வந்தது. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு. ஸோ இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கி எடுத்து நான் புளிஜலத்தை ஆட் பண்ணிக்கிறேன். புளிஜலம் கொஞ்சம் நல்லா கொதித்து வத்தினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச விழுது கொண்டக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒரு விசில் விட்டு எடுக்கலாம். ஸோ நல்லா கத்திரிக்காய் ஓரளவுக்கு சாஃப்டாக எடுத்து நான் இப்போ என்ன பண்ணுறேன், இதை அப்படியே குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பண்ணின்ட்டு வந்து ராத்திரி எங்கள் ஆற்றுல இதையே நாங்கள் வந்து சப்பாத்திக்குமே தொட்டுக்கிற பிளான். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ இப்போ அரைச்ச விழுது, ஸோ அரைச்ச விழுது கம்ப்ளீட்டாக போட்டுன்ட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம். ரொம்பவே கெட்டியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜலம் குத்தின்ட்டேன். ஸோ இதுக்கு மேலே புளிப்பு பார்த்துக்கோங்க. புளிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா வெல்லம் போட வேண்டாம். உங்களுக்கு ஒரு வேளை புளிப்பு தெரியறதுனாக்கா கண்டிப்பாக ஒரு சிட்டிக்கை வெல்லம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்ததுனாக்கா நீங்கள் குக்கரை மூடி போட்டு ஒரு சவுண்டு விட்டுக்கலாம். எனக்கு புளிப்பு கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்டாக இருக்குது. நான் ஜஸ்ட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ஒரு சவுண்டு வந்துடுத்துனா ஆஃப் பண்ண வேண்டிதான். ஸோ இந்த கதை எப்படி பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்கோ. மனித பிறவியே அப்படி தான், எதெல்லாத்தையும் வாயில் ப புலம்புறதெல்லாம் கடவுள்கிட்ட கேட்டுருப்போம். கடவுள் கொடுக்கவும் செய்கிறார், கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டேங்கிறது. ஸோ என்னவோ ஞானியோட நிலைமைகள் மண்டையில் வருமா கடைசிக்குள்ளே, இல்லைன்னா வராதா, இப்படியே அஜ்ஞானத்திலேயே பொழப்பு போகுமா என்னன்றது தெரியவே இல்லை. கூட்டு பற்றெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக எடுத்து நான் இப்போ இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இதே குக்கர்லேயே சாதத்தை வச்சு விட்றேன்.
நம்ம வானொலியில் எண்ணெய் வச்சுட்டு இருக்கேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சுட்டுடலாம். வெறும் முட்டைக்கோஸ் வ வதக்கிறது தான். இல்லை, ஸ்ட்ரைட்டாக எண்டில் காமிச்சுட்றேன். காய் பண்ண அதே வானொலி தான். ஸோ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, வத்த மிளகா, புளி, புதினா, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் வச்சு ஒரு உரப்பு சட்னி ஒன்று பண்ணிக்கலாம். எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருது. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகட்டும். ஸோ எல்லாம் நல்லா வதங்கி எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். இதை மிக்சியில் அரைச்சின்ட்டா நமக்கு ஒரு கார சட்னி ரெடி ஆகிடும். இன்றைக்கு உண்டான தளிகை மணக்க மணக்க ரெடி ஆகிடுது. சுட சுட சாதம், கொண்டக்கடலை கத்திரிக்காய் போட்டு அரைச்சி விட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் தேங்காய் போட்ட காய், அதுக்கப்புறம் புதினா வெங்காயம் போட்டு ஒரு கார சட்னி ஆர் உரப்பு சட்னி எது வேணால் சொல்லலாம். ஸோ இன்றைக்கு உண்டான தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.